அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு குமரன் வந்து டைட்டில் வின் பண்ணிட்டாரு. எவ்வளோ ரூபா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு லட்சம். அதில் எமோஷ்னலாக நிறைய விஷயங்கள் பேசினார். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேசுகிறோம். எமோஷ்னலாக வந்து காவேரியோட லைஃபு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதுக்கு காரணம் நம்ம தான். அந்த குற்ற உணர்ச்சி பயங்கரமாக இருக்குது நம்மளோட குமரனுக்கு. அதை பற்றி தான் ஸ்டேஜ் மேலே நிறைய பேசுகிறாரு. டைட்டில் வின் பண்ணிவிட்டு உங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது காவேரியை பற்றி தான் பேசுகிறாரு. அது வந்து ஒரு கான்செப்டாக எடுத்து பேசுகிறதுனால சூப்பராக அதில் வந்து பண்ணி செம்மையாக வந்து டைட்டில் வின் பண்ணிட்டாரு நம்மளோட குமரன். அதை வந்து நம்ம விஜயிலேருந்து காவேரியிலேருந்து எல்லாமே பார்த்து செம்மையாக வந்து ரசித்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் வந்து அப்போ வீட்டுக்கு எல்லாம் கிளம்புறாங்க. கிளம்பும் போது கண்டிப்பாக நம்ம இவங்களை ஃபாலோ பண்ணாதான் மட்டும்தான் இவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணுறாரு. அப்போ வந்து ஆட்டோவில் பின்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டே வராரு விஜய். இவங்க எல்லாருமே வந்து பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க, பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு குமரன் வின் பண்ணதை வந்து ஷேர் பண்ணுறாங்க. அப்படி ஜாலியாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ குமரன் வந்து நம்ம டீ கடையில், அதாவது ஜூஸ் கடையில் நின்று ஜூஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நின்று ஜூஸ் சாப்பிட்றாங்க. அந்த இடத்துலையும் விஜய் வந்து வெயிட் பண்ணுறாரு ஆட்டோவிலேயும். கடைசியாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே இங்கே தான் இருக்கீங்களா, வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது செம்மையாக இருந்ததுங்க லாஸ்ட்டு போர்ஷனு. நேற்று போஸ்ட்டு ரைட்ரு விட்டதுக்கு ரீசன் இப்போ தெரிஞ்சிருச்சு. என்னடா என்னவா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்ததில் இப்போ புரிஞ்சிருச்சுங்க. செம்ம லுக்கில் ஆட்டோவில் உட்காந்து பயங்கரமாக பயங்கரமாக இருக்கார் விஜய். அவ்வளோ அழகாக இருக்கார் அப்படிங்கிறதா. எப்படி இருந்தாலும் இங்கே தான் இருக்கீங்களா, இருங்க இருங்க வரேன் வரேன் அப்படிங்கிறாரு. செம்ம காமெடியாக இருந்தது. அதுதான் இனிமேல் நிறைய ஃபன் இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படிங்கிறது தான். எல்லாமே விற்கிறோம் அப்படின்ற மாதிரி ஃபன் இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி செம்மையாக வந்து நம்மளோட விஜய் வந்து சூப்பராக கலக்குவார் அப்படின்னு வந்து தெரிஞ்சு போச்சு. அந்த காவேரி எவ்வளோ தாக்கு பிடிப்பாங்க, சாரதா எவ்வளோ தாக்கு பிடிப்பாங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, முக்கியமான விஷயம். ஆனால் டைட்டில் வின் பண்ணிட்டு வந்து பதினஞ்சு லட்சத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஷன் போகும் வீட்டில். இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், கடையை டெவலப் பண்ணலாம், புட்டிக்கு வைக்கலாம், வாய்ப்பு இருக்குது. கங்கா கடையிலேருந்து டி டெய்லர் கடையிலேருந்து டெய்லரிங் ஷாப்புக்கு போயிடுவாங்க அப்படிங்கிற கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகும் இந்த நதி ஃபேமிலி அப்படிங்கிறதான். நதி ஃபேமிலியை தலை நிமித்துறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருப்பார், முக்கியமான புள்ளியாக குமரன் வந்துட்டார் அப்படிங்கிறது என்ன பதினஞ்சு லட்சம் ஜெயிச்சதில் தெரிஞ்சு போச்சு. நீ வந்து யாரும் இல்லை, எங்களுக்கு ஹெல்ப்புக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா குமரன் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டாரு அப்படிங்கிறதான். அந்த இடத்துல ஃபேமிலி ஒட்டு மொத்தமாக நானே பார்த்துப்பேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டார் இல்லையா. அதனால் வந்து கண்டிப்பாக ஃபேமிலி வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்த டார்கெட் என்ன அப்படின்னா விஜய் காவேரி வந்து ஒன்று சேர்றது மட்டும்தான். அந்த இடத்துல கண்டிப்பாக விஜய் வந்து என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறதான். கண்டிப்பாக வந்து அவர் எதுவும் சொல்ல மாட்டார். காவேரி தான் எனக்கு முக்கியம், காவேரி நீ கொஞ்சம் ஓரமாக இரு, எனக்கு பேச வேண்டியது உங்கள் அம்மா கிட்ட தான், அவங்கக்கிட்ட நான் பேசிட்டு உங்ககிட்ட வரேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுவார். அப்போ காவேரி நினைப்பாங்க, என்னடா இந்த மாதிரி விஜயை நம்ம பார்த்ததே இல்லையே, புதுசாக வந்து களத்தில் இறங்கியிருக்காரு, ஓகே பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் நமக்கு நல்லது நடந்தால் சரி அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு காவேரி வருவாங்க. அதுவும் நல்லது தான் அப்படிங்கிறது நம்மளோட சைட்லேருந்து. எப்படியோ விஜய் காவேரி ஒன்று சேர்ந்தால் போதும் அப்படிங்கிறது. கண்டிப்பாக ஆனால் இப்போதைக்கு சேர்த்து வைக்க மாட்டாங்க நம்மளோட ரைட்டரும் நம்மளோட டைரக்டரும், அது தெரிஞ்சு போச்சு. இப்போ தான் ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு, இனிமேல் நிறைய ஆட வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதான். பார்ப்போம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு. முந்தா நேரத்துக்கு ச வாங்கின சத்தியம் அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து விஜய் காவேரி விட்ட ஃபாலோ பண்ணி கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காவேரி ஏதாவது வெண்ணிலாவோட தாய்மாமா பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. பல பல பிரச்சனை இந்த நதியில் போயிட்டுருக்கு. நதி அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்குங்க. ம் பல பிரச்சனை இருக்குது நதியில். ஆனால் நதி தான் நதி அமைதியாக அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரிங்களா?